வணக்கம் நண்பர்களே. Corporate World Challenges எனும் தலைப்பில் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த முதல் 4 பகுதிகளை பார்த்து கருத்திட்டவர்களுக்கு நன்றி. குறிப்பாக அவர்கள் சொன்னது என்னவென்றால், இயல்பான தமிழில் பேசுங்கள் என்பது. இந்த பகுதியிலிருந்து அதை செய்யலாம். என் பேர் மோகன். நான் ஒரு கல்ஃப் கண்ட்ரியில் வேலை செஞ்சிட்ருக்கேன், கம்ப்யூட்டர் செக்யூரிட்டி இண்டஸ்ட்ரியில். என்னோட பேஷன் கதை, கவிதை, கட்டுரையில் எழுதுறது. etheni.com அப்படின்ற வெப்சைட்டை நடத்திட்டு இருக்கேன் நேரம் கிடைக்கும்போது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் மன்றம், முத்தமிழ் மன்றம், தமிழ் நண்பர்கள் போன்ற ஃபாரம்களிலும் நேரம் கிடைக்கும்போது எழுதி வருகிறேன். நான் எழுதிய சில கம்ப்யூட்டர் செக்யூரிட்டி சம்பந்தமான புத்தகங்கள் சிங்கரஸ் என்னும் அமெரிக்க நிறுவனத்தினால் வெளியிடப்பட்டுள்ளது. இன்னைக்கு நம்ம என்ன பேச போறோம்னா, ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அப்படின்ற டாப்பிக்கை பற்றி பேசுகிறோம். இதுவரையிலும் நம்ம பேசினதில் பாசிட்டிவிட்டி அப்படின்றத பற்றி பேசணும், ஸ்ட்ரெஸ் அதை பற்றி பேசணும். ஸ்ட்ரெஸ் மேனேஜ் பண்ண வேண்டிய விஷயம் இல்லை, அது முற்றிலுமாக எடுக்கப்பட வேண்டிய விஷயம். அது இன்செக்யூரிட்டி, பாதுகாப்பின்மை பற்றி பேசணும், கெரியர் க்ரோத் பற்றி பேசணும். இது 5வது பகுதி. முதல் 4 பகுதியிலையும் நான் உங்களுக்கு எதுவும் படமோ இல்லை கிராஃபோ எதுவும் காமிக்கலை. அதனால் அதை MP3ஆகவும் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். போட்காஸ்டில் கேட்குறதுக்கு, வீடியோ பார்க்க நேரம் இல்லாதவங்க அதில் பார்க்கலாம். கடைசி பகுதியில் மாத்திரம் கைரோ அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி ஒரு ஒயிட் போர்டில் எழுதி காமிச்சேன். அதை வேணால் நான் தனியாக உங்களுக்கு இமெயில் பண்ணுறேன். சரி, இன்னைக்கு நம்ம பேச போகிறது work life balance. Work life பேலன்ஸ்னு சொல்லும் போதே நம்ம லைஃப்பில் ஒர்க் ஒரு பகுதி இல்லாத மாதிரி ஆயிடுது இல்லையா? எப்போ நம்ம அந்த வார்த்தையை தனிப்படுத்திட்டோமோ அப்பயே அது வேற ஒரு விஷயமாக ஆயிடுது. நம்முடைய கெரியரையும் வேலையையும் எப்படி குடும்பத்தையும் எப்படி நம்ம குடும்பத்தோட எதிர்பார்ப்புகளை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணுறது. யாராவது ஒருத்தர் எப்பயுமே சந்தோஷம்லாம் இருக்காங்க. அதிகமாக நீங்கள் ஃபேமிலி அட்டென்ஷன் கொடுத்தீங்கன்னா வேலை கெட்டு போயிடுது. வேலையில் அதிகம் கவனம் செலுத்துனீங்கன்னா குடும்பத்திலோடைய சில சில காரியங்களை நம்மளால் செய்ய முடியாமல் போயிடுது. ஒரு அருமையான பாட்டு கேட்டிருக்கோம் நம்ம, நிலா காய்கிறது நேரம் தேய்கிறது யாரும் ரசிக்கவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியாக நீங்கள் எப்போ நிலாவை பார்த்தீங்க?
நட்சத்திரங்களை எப்போ பார்த்தீங்க? எப்பயாவது பீச்சுக்கு போயிட்டு ஒரு 5 நிமிஷம் ஒரு வேலையும் இல்லாமல் வெறும் கடல் அலைகளை மாத்திரம் பார்த்துக்கிட்டு நின்று இருக்கீங்களா? கல்யாணம் ஆகாதவங்க காதலியை அழைச்சிட்டு போயிருக்கலாம். அப்போ கூட கடல் அலையை பார்த்துருக்க மாட்டாங்க, எங்க காதலியை தான் பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்க. எப்பயாவது மரம் நட்டுருக்கீங்களா சமீபத்தில்? மண்ணை கொத்தி எடுத்து பாத்தி கட்டி தண்ணி போட்டு விதை வச்சு இல்லை கன்று வச்சு எப்பயாவது மரம் நட்டிங்களா சமீபத்தில்? எப்போ? 3 மாசமா, 6 மாசமா, 1 வருஷமா, 2 வருஷமா? யோசிச்சு பாருங்க. ஆக நம்ம இயற்கையை விட்டு ரொம்ப விலகிக்கிட்டே போயிட்டு இருக்கோம். இந்த நகர வாழ்க்கை நரக வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இருக்கிற கட்டடங்கள் இல்ல, வீடு எனும் சவப்பெட்டியில் நாம் ஒரு வாழும் பிணங்களாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆபீஸும் கட்டடம், வீடும் கட்டடம். சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ள வர்றதே இல்லை. சூரியனை பார்த்தே பல நாட்கள் ஆகிடுது. இது நாம செஞ்சதா, நம்மோட தப்பா அப்படிலாம் நம்ம கேட்க முடியாது. இது இப்படிதான் இருக்கு. இந்த இருக்கிற சூழ்நிலையில நாம் எப்படி மகிழ்ச்சியா இருக்கலாம், எப்படி மன நிம்மதியோட இருக்கலாம், எப்படி இனிமையான வாழ்க்கை நடத்தலாம், அதுலதான் நம்ம இப்ப கான்சன்ட்ரேட் பண்ண போறோம். இதெல்லாம் ஏன்டா ஆச்சு? அந்த காலத்துல வந்து முத்தம் இருக்கிற வீடு கட்டினாங்க, பெரிய பெரிய வீடுகள்லாம் இருந்தது, கூட்டு குடும்பம் இருந்தாங்க. அப்படியெல்லாம் நம்மளோட பெரிய பிரச்சனையே நாம அப்ப நல்லா இருந்தது அப்ப நல்லா இருந்தது சொல்லி இப்ப இருக்கிற வாழ்க்கையையும் நம்ம விட்டுறோம் இல்லையா? சரி, அது நம்மளால ஒன்றும் மாற்ற முடியாதுன்னு வச்சுக்கோங்க, அதை விட்டுறலாம். ஒருவேளை இப்ப நம்ம அமெரிக்கன் கல்ச்சர்லாம் வந்து மறுபடியும் கம்யூனிட்டிஸ், வில்லா கம்யூனிட்டிஸ் அப்படியெல்லாம் வந்து அதை வாங்குற வசதி இருந்தா அதுக்கப்புறமும் கூட நம்ம அந்த பழைய வாழ்க்கையை, நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை வாழ முடியுமான்றது சந்தேகம்தான். இப்படி இருக்கிற நம்ம கார்பரேட் என்விரான்மெண்ட்ல நம்ம எப்படி ஒர்க் லைஃப் பேலன்ஸ் செய்யலாம், அதுதான் நம்ம பேச போறோம். இன்ட்ரோடக்ஷனே ரொம்ப நேரம் ஆயிடுது. இந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ், இந்த வேலைக்கு சேர்ந்த புதுசுல நீங்க நிறைய நேரம் கொடுக்குறீங்க வேலைக்கு, அது சரிதான். ஏன்னா வேலையை கத்துக்கணும், மேலதிகாரிகள்கிட்ட நல்ல பேர் இருக்கணும், கோ ஒர்க்கர்ஸும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு பெரிய சேலஞ்சஸ்லாம் இருக்கு. ஆனாலும் நீங்கள் இன்னும் மேலே போக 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 இன்னும் உங்களுடைய வேலை பளு அதிகரித்து கொண்டிருந்தால் அப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க? ஒரு அப்பா அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போறதுக்கு நமக்கு நேரம் கிடைக்கிறது இல்லை. அண்ணன் தம்பிங்களுக்கு இங்க இருந்தாவது அவசரமா பிக் அண்ட் ட்ராப் பண்ணணும்னா அதுக்கு நேரம் கிடைக்கிறது இல்லை.
தம்பிகளுக்கு இல்லை பிள்ளைங்களுக்கு ஸ்கூலில் காலேஜில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா அதை போய் பார்க்கணும், ஃபோட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும், அதுக்கு நமக்கு நேரம் இல்லை. சரி, மனைவியோட சினிமா போகணும், இல்லை அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு ஏதாவது விருந்துக்கு கூப்பிட்டு அதுக்கு போயிட்டு வரணும், இல்லை அவங்க சைடு ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது அதை போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னாலும் நமக்கு நேரம் இல்லை. இப்படி ஒரு காலகட்டத்திற்கு பிறகு நாம் எதுக்காக வேலை செய்யணும்னே தெரியாம வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். அதிகமாக வேலை செய்கிறோம். ஆனால் அந்த வாழ்க்கை என்ற ஒரு விஷயத்தை எதற்காக நாம் வேலை செய்ய துவங்கினோமோ அந்த வாழ்க்கை நம்மை விட்டு மிகவும் விலகி சென்று கொண்டிருக்கிறது. இதை நம்ம எப்படி மாத்துறது? வேலையை விட்டுட்டு வீட்டில் உட்காந்துட்டு அப்பா அம்மா ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போக முடியுமா? அண்ணன் தம்பிங்களை ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போக முடியுமா? பொண்டாட்டியை சினிமா அழைச்சிட்டு போக முடியுமான்னா அது சாத்தியம் இல்லை, இல்லையா? பல பெரிய நிறுவனங்கள் இப்போ என்ன சொல்றாங்கன்னா 9 to 6 தான் ஒர்க் பண்ணணும், நீங்கள் 6 மணிக்கு மேலே இருக்க வேணாம் அப்படின்றாங்க. அது ஒரு ஃபோர்ஸ்டு சுச்சுவேஷன், பாராட்டப்பட வேண்டியதுதான். ஆனாலும் நம்ம ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வந்த பிறகு கூட 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகுது நம்ம அந்த ஆஃபீஸில் நடந்த விஷயங்களோட தாக்கத்திலேருந்து வெளியே வர்றதுக்காக. அப்புறம் வீட்டுக்கு வந்தாலும் தனியாக போய் உட்காந்துடுறோம், இல்லை டிவியில் எதையாவது ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருக்கோம், இல்லை யாரோடையும் பேசுறது இல்லை, கோபத்தில் இருக்கோம். அந்த அதுலேருந்து விடுபட்டு வரத்துக்குள்ள டின்னர் டைம் வந்துடுது, சாப்பிட்றோம், தூங்கிடுறோம், மறுபடியும் காலையில் எழுந்துச்சு ஓட ஆரம்பிச்சிடுறோம். ஆஃபீஸில் கூட கெட் டுகெதர்னு வைக்கிறாங்க, இல்லை டீம் அவுட்டிங்னு வைக்கிறாங்க. ஆனால் வீட்டுக்கு நம்ம எங்கேயுமே அவுட்டிங் அழைச்சிட்டு போகிறதில்ல. நான் பேசின பல பேருக்கிட்ட இருந்து என்ன ஃபீட்பேக் கிடைச்சதுன்னா, என்ன மூவ்மெண்ட் பண்ணுறது, இவங்களுக்காக தான் நாங்கள் சம்பாதிக்கிறோம், இவங்களுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம், பொண்டாட்டி பிள்ளைங்களை நல்லா வச்சுக்கிறது தானே கஷ்டப்படுறோம். பாரு, என் பொண்டாட்டி கார் வாங்கி கொடுத்தேன், என் பிள்ளைய நான் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் சேர்த்தேன், ஃபாரின் ட்ரிப்லாம் கூட அழைச்சிட்டு போக போகிறேன். சரிதான், நாம் எதுக்காக கஷ்டப்படுறோம், அவங்களுக்காக தான் கஷ்டப்படுறோம். சரி, இதில் நாம் என்ற இண்டிவிஜுவாலிட்டி, ஒரு தனி மனிதன் அடிபட்டு போகிறான். அது மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன் 10ன்னு இருந்தா இதெல்லாம் கஷ்டப்பட்டு செஞ்ச பிறகு கூட 3, 4 தான் நமக்கு மார்க் கிடைக்குது. ஆக வாழ்க்கையிலும் தோல்வி அடைந்தவராக, பணியிடத்திலும் ஒரு தோல்வி அடைந்தவராக, ஒரு முற்றிலும் ஒரு தோல்வி அடைந்தவராகத்தான் நாம் இருக்கிறோம். அது ஒரு 15-20 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நம்ம நினைப்போம், என்ன எல்லாம் இழந்துட்டோம் நம்ம.
என்ன சின்ன சின்ன விஷயங்களை நாம் இழந்துட்டோம். அந்த இழப்பு சரி செய்ய முடியுமா என்று யோசித்தால் இல்லை. சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் கிரேசியாக விளையாடுவேன் நான். மழை, வெயில், நேரங்காலம் பார்க்காம தெருவிளக்கில். அப்போ நல்ல பேட் கூட இருக்காது, நல்ல லெதர் பால் கூட இருக்காது. கிடைக்கிற பேட், கிடைக்கிற பால், ஸ்டம்பெல்லாம் இருக்காது. மரத்துலேருந்து கிளைய உடைச்சிட்டு வந்து ஸ்டம்ப் செஞ்சு விளையாடுவோம். பேடெல்லாம் இருக்காது. அப்பாவே வீட்டில் ஏதாவது பஞ்சு எல்லாம் வச்சு ஒரு பேடெல்லாம் செஞ்சு கொடுப்பாரு. அப்புறம் கிரேசியாக விளையாடிட்டு இருப்போம். ஆனால் இப்போ என்கிட்ட ஒரு பெரிய கிரிக்கெட் டீமுக்கு தேவையான எல்லா சாதனங்களையும், bat, ball, helmet, abdominal guard, gloves, wicket keeper gloves, stumps இதெல்லாம் வாங்குற அளவுக்கு பணம் இருந்தாலும், ஆனால் போய் மைதானத்தில் விளையாடுற வயதை நான் கடந்து விட்டேன் இல்லையா? ஆக சமீபத்தில் ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார், இந்தியர்கள் இறக்கும் பொழுது தன்னுடைய 70% வருமானத்தை, சொத்தை விட்டு செல்கிறார்கள் அப்படின்னு. ஆக நம்மளோட வாழ்க்கை முறை என்ன? ஒரு வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், மனைவி மக்களுக்கு நகைகள் வாங்கணும், பொண்ணுக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைக்கணும், பையனை நல்லா படிக்க வைக்கணும். இந்த காலத்தில் பெண் குழந்தைங்களையும் நல்லா படிக்க வைக்கிறாங்க, அது ஒரு நல்ல விஷயம்தான். ஆக இந்த பயத்தில் நாம் சேமிப்பு, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இன்சூரன்ஸ் என்று எல்லா விதமான விஷயங்களில் மாட்டிக்கொண்டு ஒரு மீண்டு வர முடியாமல் ஒரு நடுக்கடலில் சிக்கி தவிக்கிறோம். ஒரு 60-65 வயசு ஆச்சு, சாவர காலம் வந்துடுது அப்படின்றப்ப தான் யோசிச்சு பார்க்குறோம், நம்மகிட்ட பேங்க்ல நல்ல பணம் இருக்கு, சொந்த வீடு இருக்கு, வாசல் இருக்கு. ஆனால் நம்ம செய்ய முடியாத பல காரியங்கள் நம்மை வந்து ஒரு பேய் மாதிரி நம்மளை வந்து துரத்திட்டு இருக்குது. ஒர்க் லைஃப் பேலன்ஸ்ல முதல் அப்ரோச் என்னன்னா, செட் the expectations right. அது வீடாகட்டும், அது அலுவலகமாகட்டும், நீங்க உங்க திறமைக்கு உட்பட்ட, உங்கள் சாத்தியத்திற்கு உட்பட்ட, எபிலிட்டி, ஸ்கில், எக்ஸ்பீரியன்ஸ்க்கு உட்பட்ட ஒரு வேலையை நீங்கள் செய்யலாம். அது நல்ல ஊக்கத்துடன் செய்யணும். அதுல ஒரு தவறும் இருக்கக்கூடாது. நீங்க சாயங்காலம் பொண்டாட்டிய சினிமா கழிச்சிட்டு போறேன்னு சொல்லிட்டு சீக்கிரம் செஞ்சுட்டு அந்த வேலையையும் கெடுத்துட்டு இருக்கக்கூடாது. அதே போல உங்கள் பிள்ளைகளிடமும் உங்கள் மனைவி, உங்கள் பெற்றோர்களிடமும் உங்களிடமிருந்து அவர்கள் என்ன எதிர்பார்க்கலாம். ஒரு பையன் இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவன்கிட்ட தான் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். ஆக ஒரு சுகமே சுமையாக ஆகிவிடுகிறது, அந்த உறவே அவனுக்கு சுமையாக ஆகிவிடுகிறது. ஆக வாரத்துக்கு ஒரு நாள் பாருக்கு போகிறது, தண்ணி அடிக்கிறது, டீஸ்ட்ரெஸ்ஸிங் ஆக்டிவிட்டின்னு நினச்சிக்கிட்டு இன்னும் அவன் வந்து பல வகையான சுமைகளை தான் சேர்த்துக்கிறான் தெரியாம. ஒர்க் ஒரு பவுண்டரி, ஒரு வரைமுறைக்குள் வைத்து வாழ்க்கையின் சுவையான சுகமான நேரங்களை நாம் அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் என்னோட இந்த பகுதியுடைய கோரிக்கை, இந்த பகுதியுடைய விருப்பம் அல்லது அப்ஜெக்டிவ் என்று சொல்லலாம். 4 தடவை சினிமா அழைச்சிட்டு போறேன்னு சொல்லிட்டு 4 தடவை அழைச்சிட்டு போகாம வீட்டில் திட்டு வாங்குறீங்களா? பிள்ளைங்களோட பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் ஸ்கூல் மீட்டிங் இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கூல்லையும் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நடக்குது. அப்போல்லாம் நம்ம ஸ்கூலுக்கு போனோம், வருஷ கடைசியில தான் தெரியும் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ மாதம் மாதம் ஒரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டு, ஒரு மீட்டிங்கு. ஆனால் பிள்ளைங்க எதிர்பார்க்குறாங்க, நம்ம பக்கத்து வீட்டு பசங்களோட அப்பா அம்மா போகும்போது நாம ஏன் போகலன்றது நம்ம பிள்ளைங்களை எதிர்பார்க்குறாங்க. பிள்ளைங்களோட எதிர்பார்ப்பும் அதிகமாகி விட்டது. நீங்கள் ஒரு எக்ஸ்பாக்ஸ் வாங்கி கொடுக்கலாம், இல்லை ஒரு சோனி பிளே ஸ்டேஷன் வாங்கி கொடுக்கலாம், இல்லை பிள்ளைங்களுக்கு ஒரு எக்ஸ்பென்சிவ் டாய்ஸ் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் அவங்களுக்கு அதையெல்லாம் விட உங்களுடன் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் தேவைப்படுது. அந்த 15 நிமிஷம் உங்களால் ஒதுக்க முடியுதா? டெல்லியில் வேலை செய்கிறவங்க சொல்லுவாங்க, பாம்பேல வேலை செய்கிறவங்க சொல்லுவாங்க, வீக்கெண்ட் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது காலையில் குழந்தை முழிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் கிளம்பி போயிடுவீங்க, சாயங்காலம் அவங்க தூங்கின பிறகு வீட்டுக்கு வருவீங்க. உங்களை எப்போ அவங்க சந்திக்க முடியுதுன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் அவங்களால சந்திக்க முடியுதா. வீக்கெண்ட் ஃபாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. வேலை செய்யும் பெண்களுக்கும் வீட்டையும் பார்த்து கொண்டு குடும்பத்தையும் பார்த்து கொண்டு அங்கே வேலை செய்து விட்டு வருவதும் ஒரு மிகவும் கடினமான ஒரு காரியம்தான். அவங்களோட ஹார்ட் ஒர்க் is commendable. சரி, 10,000 15,000 சம்பளம் கூட கிடைக்குதுன்னு நம்ம வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போயிடுறோம். ஆனால் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த வேலை வேற ஒரு ஊர்ல இருக்கு. அதனால அந்த ஊரை இந்த ஊர்ல இருந்து வேற ஊருக்கு மாத்துறீங்க. மறுபடியும் நீங்க டெம்போக்கு கொடுக்கணும் சாமான் எடுத்துட்டு போறதுக்கு, பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸு, மறுபடியும் அந்த ஸ்கூல்ல டொனேஷனு. இல்லை நீங்கள் கல்யாணம் ஆகாமல் இருந்தால் கூட ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் மாற்றம் ஏற்படும் பொழுது உங்களுக்கு ஆகும் செலவுகளும் ஒரு வகையான டீஃபோக்கஸும் ஏற்படுகிறது. அதாவது தெரிந்த ஊரில் தெரிந்த நகரத்தில் பல ஆண்டு காலமாக இருப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தால் அதனோட பெனிஃபிட்ஸ் தனி. ஆக நம்ம 10,000 எக்ஸ்ட்ரா சம்பளம் கிடைக்குது அப்படின்னு நம்ம ஒரு வேலையை விட்டு போகும்போது 10,000 இன்ட்டு 12 1,20,000 ரூபா கிடைக்குது. 30,000 ரூபா உங்களுக்கு பெங்களூர்லேருந்து மெட்ராஸ் வர்றதுக்கோ, இல்லை மெட்ராஸ்லேருந்து பெங்களூர் போகிறதுக்கோ, இல்லை பெங்களூர்லேருந்து பூனே போகிறதுக்கோ ஆயிடுது. அங்கே மறுபடியும் வீடு வாடகை, அங்கே அட்வான்ஸு, பிள்ளைங்களுக்கு ஸ்கூலு கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் எது உங்களுக்கு அட்வான்டேஜாக இருந்ததோ அந்த செலவாயிடுது முதல் 3 மாதத்துல. ஆக எடுத்ததற்கெல்லாம் வேலையை விட்டு போக வேண்டிய எண்ணத்தை தவிர்க்கலாம். மெய்யாகவே ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படின்னா சரி, அது ஒரு கெரியர் டெசிஷன், அதை எடுக்கலாம். நீங்கள் ஒரு ஷார்ட் டேர்ம் கெயின்காக ஒரு மேஜர் டெசிஷன் எடுப்பதை தவிர்க்கலாம். குறிப்பாக நாம் தமிழர்கள் நம்ம சந்திக்கிற ஒரு பிரச்சனை என்னன்னா, நம் பெற்றோர்கள் எல்லாம் ஒரு வகையான ஒரு சிஸ்டமில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கோவில், குளம், உறவினர்கள் வந்து போவது, தெரிந்த ஊர் என்றால் ஒரு சைக்கிளோ ஆட்டோ ரிக்ஷாவோ ஒரு பஸ்ஸோ எடுத்துக்கொண்டு அவங்க பாட்டி அவங்க வேலை செஞ்சிட்டு இருப்பாங்க. அவங்கள ஒரு புது ஊர்ல, வடநாட்டிலோ இல்லது வேறு இடத்திலோ அவர்களுக்கு பழக்கம் இல்லாத ஒரு இடத்துல அவங்கள கொண்டு போய் தள்ளி விட்டு அப்பா அம்மா நான் கூடவே வச்சுக்கிறேன்ப்பான்னு சொல்றதுல ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவங்களுக்கு இங்கிருந்து அங்க ஒரு ஜெயிலுக்கு போன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அது மாதிரி உங்க பிள்ளைங்களும் அட்ஜஸ்ட் செஞ்சுக்கணும். பர்டிகுலர்லி நான் எதுக்கு IT industry ஸ்பெசிஃபிக்காக ஜாஸ்தி பேசுறேன்னா, நான் அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதுனால எனக்கு அதிக விஷயங்கள் கிடைக்குது. ஆனால் இந்த IT industry இல்லாமல் இப்போ வந்திருக்கிற மாடர்ன் இண்டஸ்ட்ரீஸ், இந்த கார்பரேட் என்விரான்மெண்ட் எல்லாத்துலேயுமே இந்த பிரச்சனைகள் இருக்கு. 2 வருஷத்துக்கு ஒரு தடவை ஊருக்கு மாற்றிடுறாங்க. அப்போ நம்ம ஒரு கண்ட்ரி ஒரு லாங்குவேஜோ என்னமோ இல்லை, ஒவ்வொரு ஊர்லேயும் பிள்ளைங்க பல லாங்குவேஜ் கற்றுக்குறாங்க. அதனாலே சில கன்ஃபியூஷன்ஸ் வருது. பல பிள்ளைங்களுக்கு வீட்டில் என்ன பேசணும் வெளியே என்ன பேசணும்னு தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் ஒரு புது வகையான பிரச்சனைகளை உருவாக்குகிறது. நிம்மதி இழந்து தவிக்கிறோம். இந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸில் ஒர்க் என்னென்ன, எந்த அளவுக்கு நீங்கள் எந்த சதவீதத்தில் நீங்கள் வளர ஆசைப்படுறீங்க. நம்ம இந்த மாதிரி கஷ்டப்பட்டு உழைக்கிறது எல்லாமே அந்த குடும்பத்திற்காக அப்படின்றப்ப அவங்களோட தேவைகளை ப்ரியாரிட்டைஸ் பண்ணுங்க.
பணம் தேவைப்படுற எக்ஸ்பெக்டேஷன்ஸ், பணம் தேவையில்லாம உங்களுடைய நேரம் மாத்திரம் கொடுக்க வேண்டிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ், அல்லது பணமும் நேரமும் கொடுத்து மீட் பண்ண வேண்டிய எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் கொடுக்காம உங்களுடைய நேரம் மாத்திரம் கேட்க வேண்டிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பல பல விஷயத்த நீங்க டக் டக் டக்குன்னு டு do list போட்டு முடிச்சு கொடுத்துடலாம். வாரம் 1 மணி நேரம் அப்பா அம்மாவோட உட்காந்து. சில பேர் வீட்டில் பாட்டிகள் இருப்பாங்க. பாட்டிகளுக்கு நீங்கள் ஒரு ஐபேடோ ஒரு ஐஃபோனோ வாங்கி தருவதனால் ஒரு மகிழ்ச்சியும் இல்லை. அவங்களோட ஒரு 10 நிமிஷம் யாரோ உட்காந்து பேசணும். ஏன்னா வயசாக ஆக அவங்களுடைய தேவைகள் வந்து சாப்பாடு தூக்கம்னு நம்ம நினைச்சிட்டு அவங்கள தனியாக ஒதுக்கி வச்சிடறோம். வயதானவர்களை நாம் ஒரு பொருட்டாக மதிப்பதில்லை. இந்த சமுதாயத்தில் இது ஒரு புதிய ஒரு ஒரு பூதாகரமாக உருவெடுத்துக் கொண்டிருக்கும் ஒரு பிரச்சனை. அவங்களுக்கு உங்களோட பணமோ காசோ தேவையில்லை. இல்லை இல்லை அவங்கள நான் பெஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போறேன், ஆம்புலன்ஸ்ல அழைச்சிட்டு போறேன், அதெல்லாம் சரிப்பா. ஆனா அவங்களுக்கு நேரம் வேணும். ஒரு 10 நிமிஷம் அவங்களோட உட்காந்துட்டு என்ன பாட்டி, என்ன பண்ணீங்க, சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா? அதே போல் அப்பா அம்மா படுக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தலகாணி இருக்கா, பெட்ஷீட் இருக்கா, ஃபேன் வேணுமா வேணாமா, ஒரு கிளாஸ்ல தண்ணி கொண்டு வந்து கொடுத்தோமா, அப்படி சின்ன சின்ன விஷயங்கள் ஒரு பணத்தினால் சால்வ் பண்ண வேண்டிய பிரச்சனைகளே இல்லை. ஒரு சின்ன சின்ன உங்களுடைய செய்கைகளாம் இது செய்யும். இந்த நகர வாழ்க்கையில் 2 மணி நேரம் 4 மணி நேரம் நம்ம டிராவல் பண்ணிட்டு ஃபேஸ் பண்ற ஒரு ப்ராப்ளம் என்னன்னா, நாமளே டயர்ட் ஆயிடுறோம். சரிப்பா நான் 7 மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டேன், ஆனா எனக்கு எனர்ஜியே இல்லை அப்படின்னு சொல்றேன். எனர்ஜியே இல்லை. நான் எனர்ஜி இல்லாதப்ப நான் எப்படி நான் இன்னும் எங்க அப்பா அம்மா கால் அமைக்க விடுறது, எங்க குழந்தைங்களோட விளையாடுறது அப்படின்னு சொல்றோம். அதற்கு தான் நம்ம ஒர்க் லைஃப் பேலன்ஸ் இன்னும் அவசியமாகுது. ஏன் அப்படின்னா, முதல் 2-3 பகுதியில் பார்த்தோம். ஆரோக்கியமான வாழ்க்கை, உடற்பயிற்சி, எல்லாத்துக்குமே திட்டமிட்டு வேலை செய்யறது, planned approach, to do list போட்டு செய்யறது, அதை பற்றிலாம் முன்னாடி பேசணும். நம்ம நீங்க சரியான ஒர்க் லைஃப் பேலன்ஸை அச்சீவ் பண்ண முடியலன்னா, நான் சொன்ன முன்னாடி நம்ம பேசணும் அந்த 4 தலைப்புகளோட காம்பினேஷன், அதனோட எஃபெக்ட், அதாவது நீங்க பாசிட்டிவா இருக்கீங்க வேலையில, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கிறீங்க, இன்செக்யூரிட்டி இல்லாமல் இருக்கிறீங்க, கெரியர் க்ரோத்தும் ஆயிட்டு இருக்கு அப்படின்ற நாலுமே இந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ் சரியா இல்லைன்னா அடிபட்டு போயிடும். அப்போ தராசுல ரெண்டுத்தையும் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த 4 ஒரு புறம், உங்க ஒர்க் லைஃப் பேலன்ஸ் ஒரு புறம். உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் முன்னேற வேண்டும், உங்கள் கெரியரிலும் நீங்கள் முன்னேற வேண்டும். உங்களை சுற்றி இருப்பவர்களால் உங்களுக்கு இன்னும் மகிழ்ச்சியை வர வேண்டும். அதாவது நீங்களும் அவங்கள சந்தோஷமா வச்சுக்கணும், அவங்களும் உங்களை சந்தோஷமா வச்சுக்கணும். பெஸ்ட் பார்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் பெண்ணாக இருந்தால், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பவர் பெண்ணாக இருந்தால் உங்கள் கணவனை உட்கார வைத்து அவர்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் ஆணாக இருந்தால் உங்கள் மனைவியை வச்சுக்கிட்டு இதுதான் இதுதான் இதுதான், வாரம் வாரம் சினிமா போகிறது கஷ்டம், மாதம் ஒரு தடவை அழைச்சிட்டு போகிறேன், எப்பன்றதும் நான் உனக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். பிள்ளைங்களோட பேரண்ட்ஸ் டே டீச்சர்ஸ் டே வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மாதம் முன்னாடி சொல்லிடு, அதுக்கு தகுந்த மாதிரி நான் வேலையில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை 2 நாள் 3 நாள் லீவ் எடுத்துட்டு, எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து லண்டன் போகணும், சுவிட்சர்லாந்து போகணும், துபாய் போகணுன்ற அவசியமே இல்லை. பக்கத்தில் ஏதாவது ஒரு வீட்டை விட்டு வெளியே செல்வது தான் பிக்னிக். வீட்டிலே இருந்து கொண்டு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் நம்ம சும்மா இருந்தா கூட அந்த விடுமுறைன்ற உணர்வு வராது குடும்பத்தினருக்கு. நமக்கு என்னமோ நம்ம உட்காந்து தூங்கிட்டு இருப்போம். பக்கத்தில் ஏதாவது ஒரு ஊர், ஏதாவது ஒரு கோயில் குளம், இல்லை தூரத்தில் ஏதாவது தெரிஞ்சவங்க வீடு, கிராமம். முக்கியமாக இந்த நகரத்தில் வாழ்கிற பிள்ளைங்களுக்கு கிராமம் எப்படி இருக்குன்றது தெரியாமல் போவதுனால ஒரு கிராமத்துக்கு, பக்கத்தில் ஒரு கிராமத்துக்கு நீங்கள் கார் எடுத்துக்கிட்டோ இல்லை ஒரு கால் டாக்ஸி வச்சுக்கிட்டோ போயிட்டு வந்துட்டு ஒரு 2 நாள் இருந்தால் கூட சரி. ஏன் கால் டாக்ஸின்னு சொல்கிறேன்னா, கார் ஓட்டினா மறுபடியும் நீங்கள் 2 நாள் டயர்ட் ஆகிடுவீங்க, மறுபடியும் மண்டே மறுபடியும் ஆஃபீஸுக்கு போகணும், அதனால் நான் என்னால் முடியாதுப்பா, 2 நாள் தான் எனக்கு கிடைக்குது, அப்போ கூட எனக்கு ரெஸ்ட் இல்லையா. ஆக set the expectation right. Try to identify the expectation, whether you have to spend money to meet them or spend time to meet them or a combination of both. ஆக திட்டமிட்ட வாழ்க்கை அலுவலகத்திலும் சரி வீட்டிலும் சரி மிகவும் உதவியாக இருக்கும். ஒரு இனிமையான மகிழ்ச்சியான வாழ்க்கை உங்கள் குடும்பத்திலும் உங்கள் அலுவலக சூழலிலும் ஏற்படும் என்ற கட்டாய நம்பிக்கை இருக்கிறது. நீங்கள் இதை பின்பற்ற துவங்கினால். வேலையில 25% வருஷ வருஷம் க்ரோ ஆகிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. 8 மணி நேரம் ஒர்க் பண்றவன் 10% க்ரோ ஆறான்னா, 25% ஒர்க் பண்றவன் 14 மணி நேரம் ஒர்க் பண்றவன் 25% க்ரோ ஆகிறது ஒரு பெரிய சாதனையே இல்லை. 25% க்ரோத் உங்களுக்கு தேவையா அப்படின்னு பார்த்துங்க. நம்ம அடிமட்டத்திலிருந்து நடுத்தர மட்டத்திற்கு போகலாம், நடுத்தர மட்டத்திலிருந்து ஹையர் மிடில் கிளாஸ்க்கு போகலாம், ஹையர் மிடில் கிளாஸ்லேருந்து இன்னும் கொஞ்சம் புஷ் பண்ணால் ரிச் கிளாஸ்க்கும் போகலாம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கன்ஸ்ட்ரெயின்ஸ் எல்லாருக்குமே பொதுவாகிடுது. பணக்காரனும் அதே ரோட்டில் தான் போகணும், அதே டிராஃபிக் ஜாம் தான் ஃபேஸ் பண்ணணும். இன்னும் எல்லாருமே ப்ரைவேட் ஹெலிகாப்டர் வச்சுக்கிட்டோ ஏரோப்ளேன் வச்சுக்கிட்டோ போகிற அளவுக்கும் நம்ம நாட்டில் இன்னும் எல்லாருக்கும் வசதி வந்துடல.
ஒரு பெரிய ஃபிலிம் டைரக்டர் வந்து டெங்கு நால செத்துட்டார் அவர். அதாவது அவங்க வீட்லேயும் கொசு போகுது. கொசு வந்து பணக்காரவங்க வீட்டுக்கு போகாமல் இல்லை. பவர் கட் ஆகுது, ஜென்ரேட்டர் வச்சுக்கலாம், சத்தம் வரும், புகை வரும். ஆக பணக்காரனோ நடுத்தர வர்க்கமோ இல்லை ஏழையோ இவங்களை எல்லாருமே எதிர்பார்க்கிற ஒன்று என்னன்னா, குடும்பத்திலும் மகிழ்ச்சி நிலவ வேண்டும். அந்த மகிழ்ச்சிக்கு இந்த வீடியோ, இந்த நம்ம இன்ஃபர்மேஷன் எக்ஸ்சேஞ்ச் ஒரு பாலமாக இருந்தால் அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஃபீட்பேக்லாம் leomohan@yahoo.com எழுதி அனுப்புங்க. முதல் 4 பகுதியை பார்த்துட்டு ஃபீட்பேக் சொன்ன எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் கூகுள் ப்ளஸ் மற்றும் ஃபாரம் எல்லா கருத்து சொன்னவங்களுக்கும் ரொம்ப நன்றி. அடுத்த எபிசோடில் சந்திப்போம். அடுத்த எபிசோடில் டெலிகேஷன் பற்றி பேசலாம், இல்லாட்டா டாக்குமெண்டேஷன் எவ்வளவு அவசியம் அப்படின்றத பற்றி பேசலாம். ரெண்டுமே சின்ன சின்ன தலைப்பாக இருக்கிறதுனால ரெண்டு கம்பைன் பண்ணி பேசலாம். இல்லை பேசும்போது ஏதாவது பயனுள்ளதாக வந்துடுச்சுன்னா அதுவும் இந்த மாதிரி ஒரு 20-25 நிமிஷம் எபிசோட ஆகலாம். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். ரொம்ப நன்றி.